நடிகர் திலகம் நடித்த படங்களின் பிரபலமான பாடல்களை கொண்டு அந்த பாடலின் வரிகளை கொண்டு பல திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன. அவை என்ன என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பாசமலர் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் எங்களுக்கும் காலம் வரும். இந்த பாடலின் வரியை கொண்டே எங்களுக்கும் காலம் வரும் என்று ஒரு திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்தில் நடித்தவர்கள் நாகேஷ், பத்மினி. அடுத்து படிக்காத மேதை படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் எங்கிருந்தோ வந்தான். இந்த பாடலின் தலைப்பில் வெளிவந்த படம் எங்கிருந்தோ வந்தான். இந்த படத்தில் நடித்தவர் சத்யராஜ். லட்சுமி கல்யாணம் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் ராமன் எத்தனை ராமனடி. இதே தலைப்பில் நடிகர் திலகமே நடிக்க ஒரு படம் உருவானது. அந்த படத்தை இயக்கியவர் பி மாதவன். பாபு படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் இதோ எந்தன் தெய்வம். இந்த படத்தில் நடித்தவர்கள் முத்துராமன், கே ஆர் விஜயா. சொர்க்கம் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் பொன்மகள் வந்தாள். ஜெய்சங்கர், லட்சுமி, முத்துராமன், ஸ்ரீகாந்த் நடிக்க பொன்மகள் வந்தாள் என்ற தலைப்பில் ஒரு படம் வெளிவந்தது. ராமன் எத்தனை ராமனடி படத்தில் இடம்பெற்ற ஒரு பிரபலமான பாடல் பொண்ணுக்கு தங்க மனசு. இந்த பாடலின் தலைப்பில் விஜயகுமார், ஜெயசித்ரா நடிக்க பொண்ணுக்கு தங்க மனசு என்ற திரைப்படம் வெளிவந்தது. கௌரவம் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் பாலூட்டி வளர்த்த கிளி. பாலூட்டி வளர்த்த கிளி என்ற தலைப்பில் ஒரு படம் வெளிவந்தது. பச்சை விளக்கு படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் ஒளிமயமான எதிர்காலம். இந்த பாடலின் தலைப்பில் விஜயகுமார், ஸ்ரீபிரியா நடிக்க ஒளிமயமான எதிர்காலம் என்று ஒரு படம் வெளிவந்தது. பாரத விலாஸ் படத்தில் இடம்பெற்ற பாடல் சக்கை போடு போடு ராஜா. இந்த பாடலின் தலைப்பில் ஜெய்சங்கர், ஜெயசித்ரா நடிக்க சக்கை போடு போடு ராஜா என்று படம் வெளிவந்தது. பலே பாண்டியா படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் வாழ நினைத்தால் வாழலாம். ஜெய்சங்கர், ஸ்ரீபிரியா, மேஜர் சுந்தரராஜன், மனோரமா நடிக்க வாழ நினைத்தால் வாழலாம் என்ற படம் வெளிவந்தது. தங்கப்பதுமை படத்தில் இடம்பெற்ற பாடல் முகத்தில் முகம் பார்க்கலாம். ஸ்ரீகாந்த், விஜயகுமார் நடிக்க முகத்தில் முகம் பார்க்கலாம் என்று ஒரு படம் வெளிவந்தது. வியட்நாம் வீடு படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் உன் கண்ணில் நீர் வழிந்தால். ரஜினிகாந்த், மாதவி நடிக்க உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்று ஒரு திரைப்படம் வெளிவந்தது. புதிய பறவை படத்தில் இடம்பெற்ற மிகவும் பிரபலமான ஒரு பாடல் பார்த்த ஞாபகம் இல்லையோ. ஆனந்த் பாபு, ரம்யா கிருஷ்ணன் நடிக்க பிற்காலத்தில் பார்த்த ஞாபகம் இல்லையோ என்று ஒரு படம் வெளிவந்தது. புதிய பறவை படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பிரபலமான பாடல் உன்னை ஒன்று கேட்பேன். இது மோகன், அமலா நடிக்க இதே தலைப்பில் பின்னாளில் ஒரு படம் வெளிவந்தது. கர்ணன் படத்தில் மிகவும் பிரபலமான ஒரு பாடல் உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற பாடல். இந்த பாடலின் தலைப்பை கொண்டு விஜயகாந்த், ராதா நடிக்க உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்று ஒரு திரைப்படம் வெளிவந்தது.
குலமகள் ராதை படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் உன்னை சொல்லி குற்றமில்லை. கார்த்திக் சித்தாரா நடிக்க உன்னை சொல்லி குற்றமில்லை என்று ஒரு படம் வெளிவந்தது. ரிஷிமூலம் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் ஐம்பதிலும் ஆசை வரும். ரவீந்தர், சத்யகலா, வி கே ராமசாமி நடிக்க ஐம்பதிலும் ஆசை வரும் என்ற ஒரு படம் வெளிவந்தது. பழனி படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் அண்ணன் என்னடா தம்பி என்னடா. சிவகுமார் அர்ஜுன் நடிக்க அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற படம் வெளிவந்தது. அன்பு கரங்கள் படத்தில் இடம்பெற்ற பாடல் ஒன்னா இருக்க கத்துக்கணும். சிவகுமார், கவுண்டமணி மற்றும் பலர் நடிக்க வி சேகரின் இயக்கத்தில் ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்ற படம் வெளிவந்தது. பாலும் பழமும் படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடல் நான் பேச நினைப்பதெல்லாம். ஆனந்த் பாபு மோகினி நடிக்க நான் பேச நினைப்பதெல்லாம் என்று விக்ரமன் டைரக்ட் செய்த படம் வெளிவந்தது. ஊட்டி வரை உறவு படத்தில் இடம்பெற்ற பாடல் தேடினேன் வந்தது. பிரபு, கவுண்டமணி மற்றும் பலர் நடிக்க தேடினேன் வந்தது என்று ஒரு படம் வெளிவந்தது. நடிகர் திலகத்தின் பிரபலமான ஒரு பாடல் கண்ணெதிரே தோன்றினாள். இதே தலைப்பில் ஒரு படம் வெளிவந்தது. அதில் நடித்தவர்கள் பிரசாந்த், சிம்ரன். பொண்ணு விளையிற பூமி என்று ஒரு பிரபலமான பாடல் நடிகர் திலகத்தின் படத்தில் இடம்பெற்றது. இந்த படத்தின் தலைப்பை கொண்டு பின்னாட்களில் ஒரு படம் வெளிவந்தது. அதில் நடித்தவர்கள் ராஜ்கிரண், குஷ்பு. தங்கை படத்தில் மிகவும் பிரபலமான பாடல் கேட்டவரெல்லாம் பாடலாம். மாதவன் நடித்து கேட்டவரெல்லாம் பாடலாம் என்ற படம் வெளிவந்தது. சபாஸ் மீனா படத்தில் இடம்பெற்ற மிகவும் பிரபலமான ஒரு பாடல் சித்திரம் பேசுதடி. இந்த பாடலின் தலைப்பை கொண்டு மிஸ்கின் இயக்கத்தில் நரேன் பாவனா நடிக்க சித்திரம் பேசுதடி என்ற படம் வெளிவந்தது. சொர்க்கம் படத்தில் இடம்பெற்ற பாடல் சொல்லாதே யாரும் கேட்டால். இந்த பாடலின் தலைப்பை கொண்டு பிரதாப் போத்தன், சுமலதா நடிக்க ஒரு படம் வெளிவந்தது. சிவந்தமன் படத்தில் இடம்பெற்ற மிகவும் பிரபலமான பாடல் பட்டத்து ராணி. ஜெமினி கணேசன், பானுமதி நடித்து பட்டத்து ராணி என்ற தலைப்பில் படம் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் பட்டத்து ராணி என்ற தலைப்பில் மீண்டும் ஒரு படம் வெளிவந்தது. அதில் நடித்தவர்கள் விஜயகுமார், கௌதமி. இதுபோல இன்னும் பல பாடல்களும் படங்களும் இருக்கின்றன. நேயர்களுக்கு தெரிந்தால் அதை கமெண்டில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.